வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு திரும்ப வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீடியோ போட்டுட்டேன், வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்து. சரி, அதனால் நம்ம மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், உங்களுக்கு அது செரிமானம் பண்ண ஒரு பிரேக் வேணும்ல, அதனால் நான் எதுவும் கண்டினியூஸ் வீடியோ போடலை. இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோன்னாங்க, கொஞ்சம் டி இனிமேல் கொஞ்சம் டீப்பர் லெவலில் போவோம் நம்ம ஸ்பிரிச்சுவலில். ஸ்பிரிச்சுவல் மட்டும் கிடையாது, லைஃபு ஸ்பிரிச்சுவல். ஆக்சுவலி ஸ்பிரிச்சுவல்னே பிரிக்கக்கூடாது, எல்லாமே ஒன்று தான். தெரிஞ்சோ தெரியாமலோ நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், எல்லாருமே இறைவனை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். நம்ம விருப்பப்பட்டாலும் விரும்பலைனாலும் இறைவன்ட்டேருந்து தான் வந்தோம், இறைவன்கிட்ட தான் நம்ம போக போகிறோம். இவ்வளோதான் விஷயமே. லைஃப் சைக்கிள்ங்கிறது அதுதான். இதில் இடையில கொஞ்சம் நம்ம சில விளையாட்டுகள், அவ்வளோதான் லைஃபுங்கிறது. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஆன்மீகங்கிறது உங்கள் யதார்த்த லைஃப்க்கு, நடைமுறை வாழ்க்கைக்கு வந்து பயன்பெறணும். பயன்பெறாமல் சும்மா நம்ம எதேதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஆன்மீகங்கிற பேரில், மெக்கானிக்கலாக பண்ணுறது, அதெல்லாம் நமக்கு நம்மளுடைய யதார்த்த வாழ்க்கைக்கு யூஸ் ஆகாது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து யோகா பண்ணுறோம், உடம்பை வளர்ச்சி, தியான பயிற்சி, இந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுறோம், அந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுறோம், குண்டலினியை ஏற்றுறோம், சத்சங்கெல்லாம் போகிறோம், நிறைய திருமுறைகள்லாம் படிக்கிறோம், வேதங்கள் படிக்கிறோம், உபனிஷதம் படிக்கிறோம், ஓஷோ, ஜெய கிருஷ்ணமூர்த்தி, எல்லா ஆன்மீக தமிழ் சித்தர்கள், இன்னும் என்னென்ன இருக்குது உலகத்தில், ஜென்னு, புத்திசம் எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம், எல்லாம் ஓகே ஃபைன். ஆனால் ஃபண்டமெண்டலாக என்னென்னா, அது உங்கள் வாழ்க்கைக்கு பயன்பெறணும். பயன்பெறாத எந்த ஒரு ஆன்மீகமும் உங்களை நடைமுறை வாழ்க்கைக்கு, உங்களுக்கு வர ஒரு பிரச்சனைக்கு அது சொல்யூஷனை கொடுக்கணும். அது கொடுக்கலைன்னா அதுலேருந்து நீங்கள் விலகிடுறது தான் பெஸ்ட். அது வந்து உங்களோட உங்களுக்கு வந்து ஒன்று அது உங்களுக்கு வேலை செய்யலைன்னு அர்த்தம், அது கரெக்டாக தான் இருக்குது, உங்களுக்கு வேலை செய்யலை, இல்லை உங்களுக்கு அது சரியான, நீங்கள் அதை சரியாக புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். ஸோ நடைமுறை வாழ்க்கைக்கு நம்ம அது ஆன்மீகங்கிறத பற்றி தான் இதில் டீப்பாக பார்க்க போகிறோம். அதாவதுங்க என்னென்னா, நான் வந்து ரொம்ப எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆன்மீக ஈடுபாடு இயல்பாகவே இயற்கையிலே இருந்தது. இப்போ நான் வந்து ஒரு எனக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கிறப்ப நான் அப்போ ரொம்ப அப்படியே பயங்கரமாக எல்லா கிளாஸுக்கும் போவேன். அப்போ என்னென்ன இப்போ பாப்புலர் கிளாஸஸ்லாம் இருக்கும், இந்த தியானம் அந்த தியானம் எது பார்த்தாலும் உள்ளே போயிடுவேன். இவங்க என்ன சொல்கிறாங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு பயங்கர ஆர்வம். அப்போ வந்து நான் ஒரு கோயிலில், ஒரு சிவன் கோயிலில் ஒருத்தரை மீட் பண்ணுறேன். அவர் பேர் வந்து கோவிந்தன் ஐயான்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் அவங்க உயிரோடு இல்லை, தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஐயா காலமாயிட்டாங்க. அவங்கள நினச்சி நன்றி உணர்வோடு இந்த வீடியோவை நான் சொல்கிறேன். அவங்க வந்து என்னை என்னை ரொம்ப சமப்படுத்தினாங்க. அதாவது இறைவன் வந்து அவர் மூலமாக சமப்படுத்தினார். இப்போ ரொம்ப ஆர்வமாக இருப்பேன். அப்போ தான் அவர் சொல்லுவார் ரொம்ப பாசமாக, தம்பி ஆன்மீகங்கிறது நடைமுறை வாழ்க்கைக்கு பயன்பெறணும். நடைமுறை வாழ்க்கைக்கு பயனில்லாத எந்த ஒரு ஆன்மீகமும் உங்களுக்கு வந்து யூஸ் கிடையாது. ஆன்மீகம்னா என்னமோ குண்டலினி ஏற்றுறது இது அது அது இதெல்லாம் கிடையாது. உங்கள் யதார்த்த வாழ்க்கைக்கு அது பயன்பெறணும். இப்போ நீங்கள் ஃபேமிலியில் இருக்கிறீங்க, இப்போ உங்கள் ஒய்ஃப் மேலே உங்களுக்கு கோவம் வருது, இல்லை கணவன் மேலே கோவம் வருது, இல்லை பாஸ் மேலே கோவம் வருது, இல்லை உங்களுக்கு வேலை பார்க்குறவங்க மேலே கோவம் வருது, பசங்க மேலே கோவம் வருது. கோவங்கிறது ஒரு சப்ஜெக்ட்டு, அதை நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எடுத்துக்கிறேன். நம்ம வீட்டு வேலை செய்கிறவங்க மேலே கோவம் வருது, சொசைட்டி மேலே கோவம் வருது, இப்படி வருது. அதில் சில இது நியாயமாக சில கோவங்கள் வர்றது, அது ஒரு ட்ராக், அது ஒரு இருக்கட்டும். பட் பொதுவாக நம்மளை மீறி சில கோவம் வருது இல்லையா? கோவங்கிறது நமக்கு தீமை. கோவங்கிறது நம்ம உடல் நலத்தை கெடுக்குது, மனநலத்தை கெடுக்குது, நம்ம சிந்தனையை டைவெர்ட் பண்ணுது. இப்போ இந்த கோபம் நமக்கு தேவையில்லை. இதை வந்து காலங்காலமாக ஆயிரம் வருஷமாக, ரெண்டாயிரம் வருஷமாக, இல்லை பல ஆயிரம் வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. திருக்குறளில் ஆரம்பித்து எல்லா ரிலீஜியன்ஸ்லேயும் ஆன்மீக நூல்லையும். ஆனால் இன்றைக்கி எழுநூறு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா எத்தனை பேர் கோபத்தை விட்டுட்டாங்க அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? பொறாமை எடுத்துக்கோங்க. நீங்கள் உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அதுதான் காரணம். குடும்பத்துக்குள்ளேயே பொறாமை, குடும்பத்துக்குள்ளேயே இன்னொரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்துக்கும் கம்பேரிசன், அதனால பொறாமை, ஸ்டேட்டுக்குள்ளே பொறாமை, கண்ட்ரீஸ் கண்ட்ரீஸ்க்குள்ளே பொறாமை, இப்படியே அது போயிட்டே இருக்குது. அதாவது உங்களுக்கு என்னென்னா நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், நான் ஏன் எப்போதுமே ஜெய கிருஷ்ணமூர்த்தி, ஓஷோ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா, அவங்க வந்து டைரெக்டாக டு the பாயிண்ட்டுக்கு வந்துடுவாங்க. தமிழ் சித்தர்களும் நிறைய அது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இப்போ நீ இப்போ இருக்கிற மக்கள் அதை லேட்டஸ்ட் இதை சொன்னால் தானே அக்செப்ட் பண்ணிப்பீங்க. அதாவது உங்களுக்கு கோபம் வருது, பொறாமை வருது, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வருது, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வருது. ஸோ இது மாதிரி உணர்வுகள் உங்களுக்கு வர்றப்ப நீங்கள் என்னைக்காவது நல்லா யோசிச்சு பாருங்கள், என்னைக்காவது நீங்கள் அது வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். நான் சொல்கிறது வந்து ரொம்ப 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 நுணுக்கமான பகுதி. உங்களுக்கு கோபம் வருது, உங்களுக்கு அந்த பொறாமை வருது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். நீங்கள் அதை பார்க்குறப்ப என்ன ஆகும்னா, ஓ நம்ம இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுடைய கான்ஷியஸ் மைண்டுக்கு அது வரும். அப்படி வர்றப்ப என்ன ஆகும், அது உங்களை விட்டு ஓடிடும். இதுக்கு இதுக்கு பேர் தான் லேர்னிங்கிறது. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்த கற்றுக்கிறீங்க, உங்களை பற்றியே நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, செல்ஃப் ரியலைசேஷன். இதுதான் நடைமுறை ஆன்மீகம். ஆனால் இந்த நடைமுறை ஆன்மீகத்துக்கே யாருமே வர்றதில்லை. சாஸ்திரம், சம்பிரதாயம், சடங்குகள், ஈவன் தியான பயிற்சிகளை கூட மெக்கானிக்கலாக செய்கிறது.
எனக்கு எல்லாமே இந்த மனசு இருக்கு பாருங்க, பயங்கரமானது. தியானத்தை கூட அது கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடும். நீங்கள் ஓஷோவை ஃபாலோ பண்ணுங்க, ஜெயகிருஷ்ணமூர்த்தியை பண்ணுங்க, இல்லை திருமுறைகளை படிங்க, இல்லை பெரிய பெரிய மன்றங்கள், பெரிய பெரிய யோகா தியான இதுக்கு தலைவராக இருங்க. உங்களையும் அந்த மனசை அப்படியே ஏமாற்றி அது பிடிக்குள்ளே வச்சுருக்கோம். நான் பத்து வருஷமாக தியானம் பண்ணுறேன், பதினஞ்சு வருஷமாக இந்த பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்படி இப்படி இப்படின்னு. அதாவதுங்க ரொம்ப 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 சிம்பிள். ஆன்மீகம்னா என்னென்னா சக உயிர்களை நேசிக்கணும், அவ்வளோதான் ஆன்மீகம்னா, வேற எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி உங்களால் நடைமுறை வாழ்க்கையில் நேசிக்க முடியுதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். நமக்கு நமக்கு எங்கே நேசிப்பு, யாரை பார்த்தாலும் வெறுப்பு, கோபம், இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரைமரியாக பொறாமை, இதுதான் வருது. க்ளோஸ் கணவன் மனைவிக்குள்ளேயே அந்த மாதிரி இருக்கு, ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள அக்கா தங்கச்சிக்குள்ள அந்த மாதிரி இருக்கு, ஒரு க்ளோஸ் ரிலேஷன்லேயே அப்படி இருக்கு. எது எடுத்தாலும் கம்பேரிசன். ஸோ இது வந்து என்னன்னா, நான் நம்ம சொன்னது தான், சக உயிர்களை நீங்கள் என்னைக்கு நேசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அதுதான் ஆன்மீகம்ங்கிறது. ஸோ இதெல்லாம் ஏதோ ஃபிலாசபி, இது ஏதோ ஒரு யாருக்கோ ஏதோ சொன்னது அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிக்காதீங்க. நீங்கள் இந்த உலகத்தில் நிம்மதியாக ஆனந்தமாக வாழணும்னா இந்த இறைவன் சொல்கிறபடி நீங்கள் நம்ம நம்ம அந்த பாதையில் நடக்க ஆரம்பிக்கணும். அன்பாக நடக்க ஆரம்பிக்கணும். கோபத்துக்கு பதிலாக பொறுமையாக இருக்கணும். அதை மாதிரி கருணையோடு இருக்கணும். மகிழ்ச்சியான மனிதனாக இருக்கணும். நன்றி உணர்வோடு இருக்கணும். ஸோ நமக்கு என்னென்னலாம் நமக்கு என்னென்னலாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம பிளான் பண்ணுறோம் ஃப்யூச்சரில், அதெல்லாம் ஓகே, பிளானிங் பண்ணுங்கள், அதுக்கான முயற்சி பண்ணுங்கள், அது ஃபைன். ஆனால் இன்றைக்கி என்ன கிடைச்சிருக்கோ அதை நம்ம உணரணும். அதுக்கு பேர் தான் நிஜமான ப்ரேயர். அதுக்கு பேர் தான் இந்த கிராட்டிடியூட், நன்றி உணர்வு. இப்போ இந்த பஞ்சபூதத்தில் காற்று சரியாக இயங்கலைன்னா அப்போ நான் மூச்சு விட முடியாது. பஞ்சபூதங்களில் எனக்கு நிலம் வந்து காய்கறியையும் வளங்களையும் கொடுக்கலன்னா இப்போ எனக்கு உணவுக்கு நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு உணவு கொடுக்கறது அப்போ இயற்கை தான். இப்போ காலைல எழுந்துச்சி சூரியன் இல்லைன்னா நான் எதை பார்ப்பேன்? இப்போ நம்ம உடலுக்குள்ளே இருந்து இயங்குறதும் இறைவன் தான், பஞ்சபூதங்களாக இருந்து நம்மளை இரு நம்மளை வளர்க்குறதும் இறைவன் தான். ஸோ இவ்வளோ விஷயம் நமக்கு நடக்குது, ஆனால் நம்ம அதை உணர்றதே கிடையாது. நம்ம அந்த அளவுக்கு மெக்கானிக்கலாக ஆகிட்டோம். ஸோ நீங்கள் எப்போல்லாம் சும்மா ட உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குங்கிறது சும்மா ஆசை போட்டுக்கிட்டே இருங்க. என்னென்ன கிடைச்சிருக்கும் அப்போ உங்கள் மனசில் ஒரு நிம்மதி வரும், ஒரு கிராட்டிடியூட் வரும். இதுக்கு பேர் தான் நடைமுறை ஆன்மீகம். உங்களுக்குள்ளே அந்த கோபம் வர்றதை நீங்கள் கவனிக்கணும். என்னைக்கு நீங்கள் அதை உணர்றீங்களோ, அது கோவங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளமேட்டிக்காக, இப்போ நீங்கள் ஒரு லேசியான பர்சன்னா நீங்கள் அந்த லேசினஸை கடைசி வரைக்கும் உணரவே மாட்டீங்க. இப்போ நீங்கள் ஒரு ஹெல்த் கான்ஷியஸ் இல்லாத பர்சன்னா அதை நீங்கள் உணரணும். ஸோ அந்த மாதிரி அந்த உண உணர்றதுக்கு பேர் தான் நடைமுறை ஆன்மீகம். இந்த நடைமுறை ஆன்மீகத்துக்கு வந்து நீங்கள் வந்து வரல அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆன்மீக முயற்சி இதெல்லாம் வேஸ்ட். இதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ரிலீஜியஸ் ஆன்மீகம் இந்த தியான பயிற்சி இதெல்லாமே வேஸ்ட்டு. இப்போ நமக்கும் கடவுளை நான் அந்த இப்போ நாத்திகர்னு சொல்கிறாங்களே, அதுக்கும் இதுக்கும் ஒன்றும் டிஃப்ரென்ஸே கிடையாது. ஸோ இந்த நடைமுறை வாழ்க்கைக்குள்ளே வரணும் அப்படிங்கிற பாயிண்ட்டு தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது. இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே இருப்பேன், பட் உங்களுக்கு அது இன்ஃபர்மேட்டிவாக தான் இருக்கும். நான் சொல்கிறது இம்ப்ளிமெண்டேஷன் லெவலில் யோசிச்சு பாருங்கள். நடைமுறை வாழ்க்கைக்கு உதவாத எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணணும். நீங்கள் படித்த ஒரு ஆன்மீக புஸ்தகமோ, நீங்கள் ப நீங்கள் பண்ணுற ஒரு தியானமோ உங்களுக்கு நடைமுறை வாழ்க்கைக்கு உனக்கு உங்களுக்கு அன்றாட நீங்கள் ஃபேஸ் பண்ணுற உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது, உங்களுக்கு பிடிக்கல, உங்கள் மனசு அதை ஏற்றுக்க மாட்டேங்குது. ஸோ உங்கள் மனசு அதை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்குது, அதை ஏற்றுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கணும். You have to see yourself அப்படிம்பார் ஜெய கிருஷ்ணமூர்த்தி. நீங்கள் அதை பார்க்கணும். என்னால் இந்த விஷயத்தை ஏற்றுக்க முடியல, என்னுடைய ஈகோ இது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அந்த மொமெண்ட் நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்குள்ள அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இயற்கை பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அந்த அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்துக்கு பேர் தான் அந்த ஒரு spiritual maturity, mind maturity, soul மெச்சூரிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் அதுதான். ஸோ உங்களை நீங்களே எப்போ நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு வந்து இந்த நடைமுறை அந்த ஆன்மீக பாதை அப்படிங்கிறது, அந்த ஆன்மீகங்கிறது உங்களுக்கு ஒரு வெற்றியான ஒரு லைனில் நீங்கள் போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ அதான் நான் சொல்ல வந்து ஸோ நான் சொல்கிறது நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.